ஒரிசாவில் பசங்களுக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சு லீவ் விட்டாச்சு. பசங்களை கூப்பிட்டுட்டு எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு கோயிலுக்கு தான் கிளம்பியிருந்தோம். அதுவும் மலை மேலே இருக்க கோயிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே தெரியுது பாருங்கள், ரொம்ப பெருசாக கோபுரம் மாதிரி, அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த பாதை எல்லாம் ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. நல்லா மலை மேலே சுற்றி சுற்றி போகிற மாதிரி நல்லாவும் இருந்துச்சு. இங்கே வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு வெளியவே கை கால்லாம் கழுவிட்டு தான் உள்ளே போனாங்க. அதே போல் நாங்களும் கை கால்லாம் கழுவிட்டு தான் உள்ளே போனோம். என்ட்ரன்ஸ் போனப்போவே சூப்பராக இருந்துச்சு. வானத்துக்கு மேலே இந்த கோயில் இருக்க மாதிரி இருக்குது. சூப்பராக அழகாக இருந்துச்சு. சீதா, ராமர், லக்ஷ்மணன் தான் மெயினாக இருப்பாங்க. இங்கே பக்கத்துலேயே விநாயகரும் அனுமானும் சூரிய பகவானும் இருப்பாங்க. எல்லா கோயிலும் நல்லா அழகாக கட்டியிருந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோபுரம் எல்லாம் பார்க்க. இதே போல் வீடியோஸ் நிறைய வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான கோயிலெலாம் பார்க்கலாம். பாய்.